விருந்தை விட்டுட்டு வேற பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன் சிவராம சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
விடுங்க விட்டுட்டு வேற பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராம சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
சீக்கிரமா சொல்லுங்க, என்ன கேஸ்?
சார், கார்த்தின்னு ஒருத்தன் என்ன காதலிச்சு கைவிட்டான் சார்.
கை விடுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
மகாபலிபுரத்துல சார்.
ஓ,
அப்பா அவன் வந்து சீமான் வந்து அந்த ஆள் வந்து அவன் அசிங்க தானே படுத்துவா, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான்ப்பா. என் மெசேஜை பார்த்துட்டு பாக்கியா கால் பண்ணியிருக்கான் அவன். நேத்தி ஈழத்தமிழர் ஒருத்தர் மெசேஜ் பண்ணாரு, அதனால என்னன்னு கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பாத்துங்க, நீங்க உங்க சைட்ல இருந்து யாருக்கிட்ட பேசணுமோ எந்த போராளிகள்கிட்ட பேசணுமோ பேசுங்க. அப்பா இந்த பையன் என்ன நேர்ல வந்து அடிச்சிட்டான்ப்பா, பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் என்கிட்ட. Idumbavanam Karthik வந்து என்னை ஏமாத்திட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய். அப்புறம் என்னோட புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன்.
அந்த பொண்ணு என்னை ஏறெடுத்து பாக்குறதே அந்த ஏழுமலையா புண்ணியம். நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
இது ஜாலியா? இது ஜாலியா?
ஆடியோ வெளியானதில் இருந்து பல கட்சியினரும் நாம் தமிழர் இடும்பாவனம் கார்த்தியை குறிவைத்து வார்த்தை தாக்குதல் தொடுத்த நிலையில் அவரும் தனது தரப்பு விளக்கத்தை அளித்துள்ளார்.
வெயிட்டிங்கா?
இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி. ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட உரையாடலையும் தனிப்பட்ட புகைப்படத்தையும் ரெண்டு பேரோட ஒப்புதல் இல்லாம பொது வெளியில பகிர்றதையும் அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறதையும் அதெல்லாம் தாங்கவே முடியல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சாதி, நான் வந்து சாதிவாதி அப்படிங்கிறாங்க. என்ன எனக்கு வந்து தாங்க முடியாத எல்லாத்தையும் விட பெரிய வழி அது.
செட் ஆகல, ஓவர் ஆக்ஷன் பண்ணாத.
தனிநபர் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு உளவியல் ரீதியாக நான் முடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த நான்கைந்து நாட்களுமா அந்த வேலையை செஞ்சாங்க. துளி கூட அறமற்ற செயல்பாடு, துளி கூட நியாயமில்லாத செயல்பாடு. யார் சொல்லணும் என் மீது புகார்னா சம்பந்தப்பட்ட அந்த பெண் சொல்லணும். அவங்க ஒருபோதும் சொல்லலையே, அவங்க முழுமையா மறுத்துட்டாங்களே.
இது எல்லாமே கம்ப்ளீட் ஸ்கிரிப்டடு, பின்னாடி இருந்து ப்ளே பண்றாங்க.
இன்னொன்று, நான் போய் அவங்களுக்காக நான் குரல் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் அந்த பெண் தான் நாளைக்கு இடும்பாவனம் கார்த்தியோட இருந்த புகைப்படங்களை தொடர்ச்சியாக அதை நாளைக்கு வெளியிட்டு, இந்த மாதிரி அவர் என்னை காதலிச்சார், என் கூட இருந்தார், என்னை கர்ப்பமாக்கிட்டார், நாளைக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டாருங்கிற பதிவுகளை அவங்க போட்டிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கட்டுமேங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் நம்ம போட்டோம்.
ஆஹா, என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்.
அதை நாளைக்கு அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய கட்சியினர்கள் அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து காவல்துறையில் புகார் கொடுக்க வச்சுருக்காங்க. நான் அந்த அதை நான் சந்திக்க தயாராக இருக்கேன். நான் அதாவது உண்மையிலேயே எனக்கும் இடும்பாவனம் கார்த்திகேயன் அர்த்தம் என்ன, எந்த தொடர்பும் இல்லைங்க. அவர் அண்ணன் மாதிரிங்க. என்னங்க அவரையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசிட்டீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? என் ஃபோட்டோ ஏன் வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிற அவதூறை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நானும் வழக்கறிஞர் தான்.
சுத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணு.
பொதுத்தளத்துக்கு கொண்டாந்ததுனால தான் இது பொது பேச்சாக இருக்கே தவிர உங்கள் வீட்டுக்குள்ளார நடக்கிற விஷயத்தை நான் ரோட்டில் எடுத்துகிட்டு வந்து விடலை.
ஒன்னு, ரெண்டு, மூணு.
நாம் தமிழர் கட்சி மீது கொண்டுள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே இதுபோன்ற அவதூறுகள் பரப்பப்படுவதாக இடும்பாவனம் கார்த்தியும் சம்பந்தப்பட்ட மோனிஷ் ராயும் விளக்கம் அளித்துள்ள நிலையில் இதன் பின்னணியில் நடப்பது என்ன என்பது அவர்களை சார்ந்தவர்களுக்கே தெரியும்.
நீ போன ஜென்ம பிறந்தியா? ஏன் இல்ல இப்படி ஆப்பு சீவி சீவி வைக்கிறியா, அதான் கேட்டேன்.
சீமான் மனைவி kayalvizhi தமிழ் இல்லை தெலுங்கு என சாட்டை துரைமுருகன் பேசிய ஆடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தமிழ் தான், தமிழ் தான். ஒரு சமூகம் வந்து இப்போ நீங்கள் வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு பொண்ணாமா? தாய்மொழினா தாய் பேசுறது தான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல, அவர் காளிமுத்து பொண்ணுன்னு காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது. ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிற பாப்பா முறை நல்லா தமிழ் தான் பேசுறான். அப்ப அவனை எதுக்கு நம்ம எதுக்கணும்? அவன் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சா ஐயாயிரம் வருஷம் ஆச்சா நமக்கு தெரியல. அவன் நம்ம கூட கலந்துட்டான். அவனுக்கு வேற மொழி சமஸ்கிருத மொழி செத்து போச்சு, இருந்து போச்சு. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இசை வேளாளர் அப்படிங்கிற சமூகமே கருணாநிதி அவர்கள் தான் உருவாக்குறாரு. இப்படி கிடையாது. தமிழ்ல வந்து மேலக்காரர் ஒரு சமூகம் இருக்கு. அந்த மேலக்காரர் சமூகத்தையும் தெலுங்கு சின்ன மேளத்தையும் அவர் மெர்ஜ் பண்ணிட்டார். மெர்ஜ் பண்ணி அதை எம்பிசியா மாத்துறாரு. சின்ன மேளங்கிறது வந்து தெலுங்கு சமூகம் இன்னும் ஆந்திராவில் இருக்கு. அவங்க வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மேலடிக்க வந்தவங்க. தமிழ் சமூகம் மேலக்காரர் பண்றாரு. இசையில எப்படி சார் வேளாண்மை பண்ண முடியும்? இசை வேளாளர்னு அவர் உருவாக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து மேலக்காரர் சமூகம், தமிழ் சமூகம். அவங்க பிள்ளைன்னு பட்டம் போட்டுக்குவாங்க. இந்த சமூகத்தை அவர் தெலுங்கு சமூகத்தையும் சேர்த்துட்டார், மெர்ஜ் பண்ணி விட்டார். இப்ப தான் நீங்க தமிழ்நாட்டுல தூய்மை பணி செய்யக்கூடிய சமூகம் ஒரு சமூகம் இருந்திருக்கும்ல, இருந்திருக்கு. ஆந்திரால இருந்து வந்த ஒரு சமூகம் இருக்கு, சக்கிலிய சமூகம். இந்த ரெண்டையும் ஒன்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. தமிழ் குறவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு, உண்மையான குறவர்கள். இந்த இவங்க வந்து இந்த அக்லி பிக்லியா சிக்லி பிக்லின்னு சொல்லுவாங்க, ஊசி பாசி விற்கிற கூட்டம். இவங்க மகாராஷ்டிரால இருந்து வந்தவங்க. அந்த அவங்களையும் நரி குறவர்ன்ட்டாங்க. அவங்க வந்து நரி வேட்டையாடி நரிப்பல்ல வித்து காட்டுல இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி குறவர்னு ஆக்கிட்டாங்க. இப்ப அந்த அது போராடிக்கிட்டு இருக்கு. என்ன நான் குறவர், நான் குறவர், நீ குறவர் இல்ல. குறவர்னா நாங்க வள்ளியின் வகை வந்தவர்கள், தமிழ் குறவர். நீ வந்து தெலுங்கு. இப்ப நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கக்கூடிய ஆற்காடு சுரேஷ் வந்து தெலுங்கு குறவர்.
தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட குறவர். அதுல நிறைய குழப்பம் இருக்கு. ரெண்டு சமூகம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி போச்சு. மொழி வழியாக மாநிலம் என்றால் எப்படி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் க- கன்னட ஜெயலலிதா, தெலுங்கு எம்ஜிஆர் எப்படி ஆள முடியும்? ஆள விட்டுட்டாங்க. நீங்க சொல்றீங்க ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட்டது வந்து அவங்களுடைய மக்களுடைய தவறு, மக்களுடைய அறியாமை. உண்மையிலே சண்டாளங்கிற வார்த்தையை ஒரு கம்யூனிட்டி வார்த்தைங்கிறது நீ தான் தெரியும் எனக்கு. அது நடைமுறையில் அப்படி ஒரு சமூகம் இல்லை இல்லை உங்களுக்கு அது தெரியல உண்மையிலே அது.
கூடுதலா ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். இத்தனை ஆடியோக்களையும் பொக்கிஷமா தன்னோட மொபைல் போன்ல பாதுகாத்து வச்சது கோப்பாசே சாட்டை துரைமுருகன். அவருக்கு மிகப்பெரிய நன்றியை இந்த பேட்டி வாயிலா சொல்லிக்கிறேன்.
பாக்குறதுக்கு தேவாங்கு மாதிரி இருக்கும். ஒரு புல்கை சட்டை போட்டுட்டு இந்த ஏரியாவில் தான் சுத்துது. அந்த தேவாங்கு தான் குருட்டு கண்ணை மறைக்கிறதுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு சுத்துது. என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டுச்சு, அதிவிரைவில் அம்மியில வச்சு அரைக்கத்தான் போ.
அவர் நேர்மையா நடந்துக்கலப்பா, புரிஞ்சுக்கோங்கப்பான்னு தம்பிகளை நோக்கி தான் வாதத்தை வைக்கிறோமே ஒழிய, ஐயோ இவர் சீமான் பணக்காரர் ஆயிட்டாரே அப்படின்னு எங்களுக்கு எந்த பொறாமையும் கிடையாது, வைத்தறிச்சலும் கிடையாது.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.